சொல்லி சொல்லிடுவாங்க எடுக்கும்போது. ஆனா இந்த முறை வந்து எல்லா பாதையிலுமே செய்யறதுக்கு வந்து வழிவகுத்திருக்காங்க. அது எங்கட கட்சியால வந்து நாங்க எல்லா பாதையிலும் எடுத்து கொடுத்திருக்கோம் உங்களுக்காக, உங்களோட கிராமத்துல வந்து செய்யணும்னு சொல்லி கண்டிப்பா. மற்ற வந்து பாரதிபுரம், மலையாளபுரம், பொன்னகர் இந்த வட்டாரத்துக்கு நான் தான் இந்த முறை நிக்கிறேன் உள்ளூராட்சி தேர்தல்ல வந்து. இங்கால பக்கம் பெருசா பெரும்பாலும் தெரிய சான்ஸ் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தான் என்ன தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சொல்றேன், நீங்க இந்த முறை ஒருக்கா நம்பி வாக்களிச்சு பாருங்க, உங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் என்று சொன்னா நாங்க வந்து எங்கட கிராமத்தை மாத்தணும்.
பதினெட்டு அஞ்சு எவ்வளோ?
இப்ப நாங்க ஒரே முடிவு தான் எடுத்திருக்கோம். எப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்கார்கள், தெரிஞ்சாக்கள், அப்படிதான் நாங்க வந்து அவங்களுக்கு வாக்களிச்சிருக்கோம்.
பதினெட்டு தரம் நானூறு.
ஆனா அவங்க வந்து எதுவுமே எங்களுக்கு செய்தது இல்லை.
இல்லை இல்லை இல்லை, ரெண்டாயிரம்.
எங்க கிராமத்துல அவங்களுக்குரிய வேலைகளும் அவங்க நல்லா இருக்கிறதும் அவங்களுக்குரிய ஆட்களுக்கு செய்யறதுமா தான் இருந்திருக்காங்க.
முப்பத்தி ஆறு ரெண்டாயிரம்.
ஆனா இந்த முறை நீங்க வந்து எங்கட தேசிய மக்கள் சக்திக்கு நம்பி வாக்களிங்க.
முப்பத்தாறு
அப்படி வந்து அவங்க வந்து நாங்க சொல்றதை வந்து செய்யாட்டி நீங்க வந்து டைரக்டா வந்து கேட்கலாம்.
ரெண்டு ஆயிரத்தி எழுநூறு.
இப்ப நாங்க விடுற ஒரே ஒரு பிழை, முதல் வந்து வாக்களிச்சாக்கள் வந்து நான் வந்து கேட்கிற சொல்றதை வந்து செய்யாட்டி நாங்க காணும் போது கேட்கறது இல்ல.
எண்ணூறு.
ஒரு சில பேர் கேட்போம் இல்லன்னு இல்ல, ஆனா திரும்பி திரும்பி யாருமே வந்து அவங்கள்ட்ட போய் வற்புறுத்தி கேட்டது இல்ல, நீங்க இப்படி செய்யறேன்னு சொன்னீங்க ஏன் செய்யலன்னு சொல்லி.
ஆயிரத்தி அறுநூறு.
ஏன்னா தனியா போய் கதைச்சா எங்களுக்கு பயம்.
எண்ணூறு.
இப்ப ஒரு நாலு பேர் சேர்ந்து கதைக்கும் போது அவங்க வந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பயப்படுவாங்க. நாங்க இந்த ஒரு வேலையை சொல்லியிருந்தோம் செய்யல, ஏன் செய்யலன்னு சொல்லி அவங்களே யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு நாங்க தான் அவங்கள மாத்தணும் ஒழிய நாங்க அமைதியா இருக்க மட்டும் அவங்க அவங்களோட ஆட்சியில வந்து செய்யறதெல்லாம் செய்துட்டு போயிருவாங்க.
இருபத்தி படிக்கிறீங்க.
அப்ப நீங்க இந்த முறை நம்பி வாக்களிங்க. எல்லாரும் அமைதியா இருக்கீங்க.
ரெண்டு தரம் ஐநூறுரூவா அடிச்சுட்டு
தேசிய மக்கள் சக்தியை நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒன்று சொல்றீங்க இல்ல, கதைக்கிறத எல்லாரும் கேக்குறீங்க.
ஆயிரத்தி அறுநூறு.
ஆனா நீங்க யாருமே சொல்ற மாதிரி இல்ல. தேசிய மக்கள் சக்தியை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த முறை? நம்பிக்கை இல்லையா ஒருத்தருக்கும்? இல்ல அமைதியாவே இருக்கீங்க எல்லாரும். ஆஹ் நீங்க சொன்னதுக்கு வந்து நான் ஒரு பதில் சொல்றேன். இப்ப நாங்க தமிழ் தமிழ்னு இருந்தோம். ஆனா எங்கட தமிழுக்குரிய இதை வந்து நாங்க விட்டு கொடுக்கல. எங்கட தமிழ் கட்சிக்கு வந்து நாங்க வாக்களிச்சோம். ஆனா அவங்க என்ன செய்தாங்க? நாங்க உழைச்சி நாங்க சாப்பிடுறோம், நீங்க சொன்னது சரி, நாங்க உழைச்சி நாங்க சாப்பிடுறோம். ஆனா எங்கட கிராமத்தை முன்னேத்துறது யாரு? அரசாங்கத்துக்கு.
முந்நூறுவா. ஓ, மூன்று பங்கு, மூன்று பங்கு தானே இது?
ஆனா இந்த முறை ஒரு தடவை நீங்க புரிஞ்சு கொண்டு மக்கள் வந்து தெளிவான ஒரு முடிவு ஒன்று எடுங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தந்தேன். எனக்கு இன்னும் மிச்ச காசு தந்தேன்.
தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிச்சு பாருங்க, நம்பி அவங்க வந்து கண்டிப்பா உங்களுக்குரிய தேவைகளை வந்து செய்து தருவாங்க.
ஓ, அவ நீங்க மூன்று பங்கு, இவ மூன்று பங்கு எல்லாம் கட்டிடுவோம். முந்நூறுரூவா கொடுத்தீங்க.
இருக்காங்க எங்களோட ஜனாதிபதி வந்த பிறகு இனி வந்து ஒரு தெளிவான முடிவெடுக்கணும்னு சொன்னா நீங்க வந்து நேரடியா அரசாங்கத்தோட தொடர்புடைய ஒரு ஆட்களை வந்து நீங்க உள்ளூராட்சி சபையில தெரிவெடுத்து பிரதேச சபைக்குள்ள அனுப்பணும். அப்படி அனுப்பும் போது.